வணக்கம். இந்த வாரம் ஐரோப்பிய செய்தித்தாள்கள்ல பார்த்தோம் அப்படின்னா ஒரு திடுக்கிடும் விஷயம் வந்து வெளியாயிருக்கு. என்ன அப்படின்னு சொன்னா, முன்னாள் அமெரிக்க அதிபர் ஜான் எஃப் கென்னடி, அதாவது JFK அப்படின்னு சுருக்கமா சொல்லுவாங்க இல்லையா, அவரை கொலை செய்தவரை பத்தி சில திடுக்கிடும் தகவல்கள் வெளியாயிருக்கு. இப்ப நம்ம வந்து கோல்டு வார் சீரீஸ் தான் பார்த்துட்டு இருக்கோம். ஒரு பிளேலிஸ்ட் இருக்குது, அதுல இடைச்செருகலாக தான் இதை சொல்றேன். அதுல இப்ப நாம ட்ராட்ஸ்கி வெர்சஸ் ஸ்டாலின் பார்த்துட்டு வரோம். ஸ்டாலின் எப்படி பவர் கன்சல்டேஷன் பண்றாரு அப்படின்றதெல்லாம் பார்த்துக்கிட்டு வந்துட்டு இருக்கோம். அதுல இடையில இந்த வீடியோவை வந்து போடுறேன். ஏன்னா ஐரோப்பிய செய்தித்தாள்கள்ல இதெல்லாம் நியூஸ் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி இன்டர்நெட்ல எனக்கு கிடைச்சிது. உலகத்துல இது வரைக்கும் எவ்வளவோ கொலைகள் நடந்திருக்கு. அது நிறைய கொலைகளை வந்து ஏன் நடந்துச்சு, யார் செஞ்சா, நோக்கம் என்ன அப்படின்லாம் நிறைய கொலைகள் வந்து கண்டுபிடிக்கவே முடியல. அதுல நம்பர் 1 எது அப்படின்னு சொன்னா ஜான் எஃப் கென்னடி கொல்லப்பட்டதுதான். அந்த கொலையை சுத்தி ஏகப்பட்ட கன்ஸ்பிரசி தியரிகள் உண்டு. அதை மேலும் சுவாரஸ்யமா ஆக்குறதுக்காக என்ன இருக்கு, ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அதாவது ஜான் எஃப் கென்னடியை கொன்ன Lee Harvey Oswald ஐரோப்பால என்னெல்லாம் பண்ணாரு அப்படின்னு சொல்லி இப்ப பின்லாந்து உளவுத்துறை வந்து, அதாவது JFK files அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த கென்னடி படுகொலை பற்றிய ஃபைல்களை வந்து டீகிளாசிஃபை பண்ணியிருக்காங்க. நான் ஏற்கனவே இந்த கோல்டு வார் சீரிஸ் ஆரம்பிக்கும் போதே சொன்னேன், CIA KGB ரெண்டும் எப்படி எலியும் புனையுமா இருக்கு. இவங்க பண்ணதை, அதாவது அமெரிக்காவில் KGB பண்ண சேட்டையெல்லாம் வெளியில USA சொல்ல மாட்டாங்க, CIA சோவியத்துல பண்ணியிருந்த சேட்டையெல்லாம் KGB சொல்ல மாட்டாங்க, ஏன்னா கௌரவ பிரச்சனையா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதை ஒட்டி பார்த்தீங்கன்னா இந்த இதுலயும் சில சுவாரஸ்யமான சம்பவங்கள்லாம் நடந்திருக்கு, அதை வந்து வெளியிட்டிருக்காங்க. டீகிளாசிபிகேஷன் அப்படின்னு சொன்னா ஒரு சில குறிப்பிட்ட சம்பவங்களை வந்து ஒரு 50 வருஷம் கழிச்சோ 100 வருஷம் கழிச்சோ தான் சொல்லணும் அப்படின்னு சொல்லி கவர்மெண்ட்ல சட்டங்கள் இருக்கும். அந்த டைம் எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் அந்த ஃபைல்ஸ் எல்லாம் வெளியில விடுவாங்க. அந்த மாதிரி இப்ப பின்லாண்டோட உளவுத்துறை சுப்போ அப்படிங்கிறது இந்த கென்னடியை கொன்ன லீ ஹார்வி ஓஸ்வால்டை பத்தி ஒரு சில தகவல்கள்லாம் சொல்லியிருக்காங்க. அதுக்கு முன்னாடி கென்னடி கொலை எப்படி நடந்துச்சு அப்படின்னு சுருக்கமா பார்த்துருவோம். கென்னடி வந்து அமெரிக்காவோட அதிபரா இருக்கிறாரு. நல்ல பேரும் புகழோட இருக்காரு. மக்கள்கிட்டலாம் அவருக்கு வந்து நல்ல செல்வாக்கு. அவர் 1963ஆம் ஆண்டு நவம்பர் 22ஆம் தேதி ஒரு திறந்த லிமோசின் கார், லிமோசின் கார்னா நல்லா பெருசா இருக்கும், அது ஓப்பன் டாப் ஓப்பன்ல இருக்க கார்ல டெக்சாஸ் மாகாணத்துக்கு போறாரு. அந்த டெக்சாஸ்ல ஒரு எல்ம் ஸ்ட்ரீட் அப்படிங்கிற அந்த தெருவுல போயிட்டு இருக்கும்போது மக்கள் வெள்ளத்துக்கு நடுவுல அந்த கார் போகுது. அந்த நேரம் பார்த்து கென்னடியை அந்த லீ ஹார்வி ஓஸ்வால்டு வந்து சுட்டுறாரு. கென்னடி தலையிலேயே குண்டு பாஞ்சு இறந்து போயிடுறாரு. ஹாஸ்பிட்டல் கொண்டு போறாங்க, அங்க இறந்து போயிடுறாரு. இந்த கொலைக்கு அப்புறம் பார்த்தா ஏகப்பட்ட கன்ஸ்பிரசி தியரி உண்டு. அதாவது ஃபர்ஸ்ட் தியரி அதுல என்ன அப்படின்னு சொன்னா, FBIயும் CIAவும் சேர்ந்துதான் அந்த கொலையை பண்ணிருச்சு, அதை மூடி மறைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஏன் அப்படின்னு சொன்னா, இந்த லீ ஹார்வி ஓஸ்வால்டை வந்து உயிரோட பிடிச்சிடுறாங்க. அதாவது கென்னடியை சுட்ட உடனே அவரை உயிரோட பிடிச்சிடுறாங்க.
அடுத்த நாள் கோர்ட்டுக்கு கொண்டு போகும்போது என்ன ஆகுது அப்படின்னு சொன்னா, ஒரு night club owner Jack Ruby அப்படின்னு பேரு, அவர் வந்து கோர்ட்டு வளாகத்திலேயே அந்த கோர்ட்டுக்கு உள்ள கொண்டு போறதுக்கு முன்னாடியே கிட்டக்க போய் லீ ஹார்வி ஓஸ்வால்ட சுட்டு கொன்னாடுறாரு. இதனால இந்த கன்ஸ்பிரசி தியரி இன்னும் பெருசாகுது. மக்கள்லாம் வந்து FBI CIA தான் சேர்ந்து கென்னடியை கொன்றுச்சு, யாருடைய பெனிஃபிட்டுக்காக அதை செஞ்சிருக்காங்க அப்படின்லாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அது சம்பந்தமா நிறைய என்கொயரி எல்லாம் நடத்துறாங்க. வாரன் கமிஷன் அப்படின்னு ஒரு கமிஷன் எல்லாம் போட்டு என்கொயரி எல்லாம் பண்றாங்க. அவர் வந்து விடுவிச்சாரு, FBIக்கும் CIAக்கும் இதுல சம்பந்தம் இல்லை அப்படின்னு சொல்லி. இரண்டாவது கன்ஸ்பிரசி தியரி என்ன அப்படின்னு சொன்னா, முதலாளிகள் கொன்னுட்டாங்க. ஏன் முதலாளிகள் கென்னடியை கொன்றிருக்கணும் அப்படின்னு சொன்னா, அந்த டைம்ல கென்னடி ரகசியமா என்ன பண்றாருன்னா, கியூபாவை வந்து அமெரிக்காவோட இணைச்சிடலாம் அப்படின்னு சொல்லி கியூபா மேல போர் தொடுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக நிறைய ஏற்பாடுகள்லாம் செய்யறாரு. அதோட முதல் கட்டமா கியூபாவுக்கு சில படைகளை அனுப்புறாரு. ஆனா அந்த படைகளை வந்து ஃபிடல் காஸ்ட்ரோட ஆர்மி வந்து முறியடிச்சிடுறாங்க. பே ஆஃப் பிக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பிக்ஸ் கடற்கரையில அந்த அமெரிக்க படைகளை முன்னேற விடாம முறியடிச்சிடுறாங்க. ஆனா அந்த முதலாளிகளுக்கு அதுல என்ன கோபம் இருக்கும் அப்படின்னு மக்கள் நினைக்கிறாங்கன்னா, இந்த கடற்கரையில இறங்கின அந்த படைகளுக்கு வந்து கென்னடி வந்து விமான உதவி செய்யல, விமான உதவி செஞ்சிருந்தா நல்லா இருந்திருக்கும், அதனாலதான் தோத்தாங்க, இது முதலாளிகளுக்கு பிடிக்கல, அதனால கென்னடியை கொன்னுட்டாங்க அப்படின்லாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இதை பத்தியெல்லாம் நம்ம கோல்டு வார் சீரீஸ்ல ரொம்ப விவரமா பார்ப்போம். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும், நல்ல விவரமா அதை பத்தி எல்லாம் சொல்றேன். அடுத்ததா மிகப்பெரிய அந்த cuban missile crisis சொல்லுவோம். அதாவது சோவியத் ரஷ்யா கொண்டு போய் கியூபால வந்து ஒரு அணு ஆயுதம் தாங்கிய ஏவுகணையை வந்து நிப்பாட்டினாங்க. இது அமெரிக்கா முழுவதுமே ஆட்டம் கண்டு போச்சு. அதனால அதுக்கப்புறம் அமெரிக்கா என்ன பண்றாங்க அப்படின்னு சொன்னா, நாங்க கியூபாவெல்லாம் ஆக்கிரமிக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி உத்தரவாதம் கொடுக்குறாங்க. அந்த பிரச்சனை முடிவுக்கு வருது. இதையெல்லாம் முதலாளிகள் வந்து கென்னடியோட தோல்வியா பார்த்திருக்காங்க. கியூபாவை வந்து அமெரிக்காவோட இணைக்காததுனால முதலாளிகள் கொன்னுட்டாங்க அப்படின்லாம் ஒரு கன்ஸ்பிரசி தியரி வந்து அமெரிக்க மக்கள் மத்தியில ஓடிட்டு இருக்கு. மூணாவது கன்ஸ்பிரசி தியரி என்னன்னு சொன்னா, இதுதான் ரொம்ப முக்கியமானது. KGB தான் கென்னடியை கொன்றுச்சு அப்படின்னு சொல்லி. ஏன் இது மூணாவதா வருது அப்படின்னு சொன்னா, முதல் ரெண்டு கன்ஸ்பிரசி தியரியும் ரொம்ப ஸ்ட்ராங்கா மக்கள் நம்புறாங்க. KGB எல்லாம் அமெரிக்கால வந்து நம்ம அதிபரை கொல்ற அளவுக்கு இருக்காது அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனா அதற்கு முகாந்திரம் நிறைய இருக்கு. ஏன்னு கேட்டா, அப்ப கியூபாவும் சோவியத் ரஷ்யாவும் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ். ஃபிடல் காஸ்ட்ரோவை வந்து KGB தான் ரொம்ப நாள் காப்பாத்திட்டு வந்தாங்க. ஆனால் கென்னடி என்ன பண்றாரு அப்படின்னு சொன்னா, ஃபிடல் காஸ்ட்ரோவை கொலை செய்யறதுக்கு பல வகையிலையும் முயற்சி செய்யறாரு. ஃபிடல் காஸ்ட்ரோவை பத்தி தெரிஞ்சவங்களுக்கு தெரியும், கிட்டத்தட்ட 300 முறைகளுக்கு மேல ஃபிடல் காஸ்ட்ரோவை கொலை செய்யறதுக்கு CIA முயற்சி செஞ்சிருக்கு. அதை பத்தி எல்லாம் கார்ட்டூனே நிறைய இருக்கும், ரொம்ப சிரிப்பா இருக்கும். CIA versus Fidel Castro cartoon அப்படின்னு போடுங்க இன்டர்நெட்ல, செம சிரிப்பா இருக்கும், பார்த்து சிரிச்சு வயிறு வலிச்சு போயிடும். CIA என்னமோ முட்டா பீஸ் மாதிரி தான் கார்ட்டூன் போட்டிருப்பாங்க, ஆனா நல்லா இருக்கும். இப்போ வந்து ஃபிடல் காஸ்ட்ரோ வந்து இவங்க வந்து ரொம்ப கொலை செய்ய முயற்சி இருக்கிறதுனால KGB தான் கென்னடியை கொன்றுச்சு அப்படிங்கிற ஒரு கன்ஸ்பிரசி தியரியும் உண்டு. அதற்கான முகாந்திரங்களும் உண்டு. ஒருவேளை KGB கென்னடியை கொன்றிருந்தா இதெல்லாம் எப்ப விவரமா தெரிய வரும் அப்படின்னு சொன்னா, இன்னொரு 200 வருஷம் கழிச்சோ 300 வருஷம் கழிச்சோ தான் தெரிய வரும். ஏன்னா இந்த டீ கிளாசிபிகேஷன் சொல்றாங்க இல்லையா, அந்த ஃபைல்ஸ் எல்லாம் அவ்வளவு சீக்கிரம் வெளியில விட மாட்டாங்க.
இப்ப வந்து Lee Harvey Oswald வந்து கென்னடியை கொல்றாரு. கொலை செஞ்சவரை உயிரோட பிடிச்சிடுறாங்க. கோர்ட்ல அவரை சமர்ப்பிக்க போறாங்க. அங்க வந்து அந்த Jack Ruby அப்படிங்கிற பிசினஸ்மேன் வந்து இந்த ஓஸ்வால்டை கொன்னுறாரு. ஆக எதுக்காக கொலை நடந்துச்சு, இந்த ஓஸ்வால்டு எதுக்காக கென்னடியை கொலை பண்ணாரு அப்படின்னு தெரியல, மூடி மறைச்சிடுறாங்க. ஓஸ்வால்டு வந்து ஒரு மனநலம் சரியில்லாதவர் அப்படின்னு சொல்லி அப்போதைக்கு கேஸை மூடிட்டாங்க. இப்ப இந்த பின்லாந்து வெளியிட்ட ஃபைல்ல என்னென்ன விஷயம்லாம் தெரிய வருது அப்படின்னு சொன்னா, கென்னடியை கொலை செஞ்சார் இல்லையா Lee Harvey Oswald, இவருக்கு 19 வயசு இருக்கும்போது யூஎஸ் மரீன்ல வேலை பார்த்திருக்காரு. கட்டாய ராணுவ சேவையா இருக்கும் போல இருக்கு. அப்புறம் வெளியில வந்திருக்காரு. வந்தவர் நேரா பின்லாந்து போயிருக்காரு. பின்லாந்து தலைநகரமான ஹெல்சிங்கி போயிருக்காரு. அங்க வந்து 5 நைட்டு தங்குறதுக்காக ஹோட்டல் புக் பண்ணியிருக்காரு. அதுல 3 நைட்டு அவர் இருந்ததுக்கான ஆதாரம் இருக்கு. 2 நைட்டு அவர் எங்க போனாரு, என்ன செஞ்சாரு அப்படின்னா யாருக்கும் தெரியல. அதாவது அக்டோபர் 10ஆம் தேதி 1959ஆம் ஆண்டு ஹெல்சிங்கி நகரத்துக்கு போயிருக்காரு. இதுல இன்னொரு மர்மமான விஷயம் என்னன்னு சொன்னா, ஹெல்சிங்கி நகரத்துக்கு அவர் எப்படி வந்தாருன்னே தெரியல. இன்றைய தேதி வரைக்குமே தெரியல. இங்கிலாந்துல இருந்து வந்தாரா, ஸ்வீடன்ல இருந்து வந்தாரா அப்படிங்கறதே அவங்களுக்கு தெரியல. இந்த 2 நாட்டுல இருந்தா அவர் வந்திருக்க முடியும் அப்படின்னு சொல்லி சந்தேகப்படுறாங்க. அவர் எங்க இருந்து வந்தார் அப்படிங்கறதே ஒரு மர்மமா இருக்கு. அடுத்து ஓஸ்வால்டு என்ன பண்ணிருக்காரு அப்படின்னா, அக்டோபர் 10ஆம் தேதி ஹெல்சிங்கி போயிருக்காரு. அக்டோபர் 12ஆம் தேதியே என்ன பண்றாரு அப்படின்னா, அங்க இருக்கிற சோவியத் எம்பசிக்கு எனக்கு சோவியத் போக விசா கொடுங்க அப்படின்னு சொல்லி அப்ளை பண்றாரு. அங்க சோவியத் எம்பசில வழக்கத்துக்கு மாறா ரொம்ப விரைவாகவே அவருடைய விசாவை வந்து அப்ரூவ் பண்ணியிருக்காங்க. அதனால ஹெல்சிங்கில இருந்து அவர் நேரா மின்ஸ்க்கு போயிருக்காரு. மின்ஸ்க்குங்கிறது இப்ப வந்து பெலாரஸ் நாட்டுல இருக்கு. அங்க போயிட்டு அவர் கிட்டத்தட்ட 2.5 வருஷம் அங்க ஒரு லேத்துல வேலை பார்த்திருக்காரு. ஒரு எலக்ட்ரானிக் லேத் அப்படின்னு சொல்றாங்க. அங்க வந்து ஒரு 2.5 வருஷம் வேலை பார்த்திருக்காரு. போன உடனேயே சோவியத் சிட்டிசன்ஷிப்புக்கும் அப்ளை பண்ணிருக்காரு. இப்ப கென்னடியை கொலை செஞ்சவரு சோவியத்துக்கு போயிருக்காரு அப்படிங்கிறதே இப்பதான் தெரிய வருது. இதனால என்ன பண்றாங்கன்னா, FBI வந்து பழைய உளவாளிகள்லாம் விசாரிக்கிறாங்க. KGB உளவாளியெல்லாம் ஏற்கனவே விசாரிச்சிருக்காங்க. அவர் வந்து ரஷ்ய உளவாளி இல்லைன்னு தான் சொல்லியிருக்காங்க. இப்ப திரும்பவும் பழைய KGB உளவாளிகள்லாம் விசாரிக்கும் போது சொல்றாங்க, இல்ல இல்ல அவர் ஒரு நாளும் எங்கள்கிட்ட ஏஜென்டா இருந்ததில்லை அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. இப்படி 2.5 வருஷம் சோவியத்துல இருந்த ஓஸ்வால்டு தான் திரும்ப யூஎஸ்க்கே வராரு. ஏன்னா அவர் வந்து யூஎஸ் சிட்டிசன்ஷிப்பை விட்டு கொடுக்கல, அதனால யூஎஸ்க்கு வராரு. 1962ல வர்றாரு. அப்புறம் ஒரு வருஷமா இருந்து எப்படி கென்னடியை கொல்லலாம்னு பிளான் பண்ணி 1963 நவம்பர் 22 அன்று லிமோசின் கார்ல போன கென்னடியை டெக்சாஸ் மாகாணத்துல வச்சு சுட்டு கொல்றாரு. தொடர்ந்து இணைந்திருங்கள். நல்ல இன்ட்ரெஸ்டா கோல்டு வார் பத்தி நம்ம பார்ப்போம். நன்றி, வணக்கம்.